வணக்கம் தமிழ் உறவுகளே. எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு தினம் ஒரு தமிழறிஞர்கள் என்ற தலைப்பிலே இன்று ஒரு தமிழறிஞர். சந்தங்கள் இவர் கவிதையில் ஓடி வந்து சொந்தம் கொண்டாடும். பல்லவியும் சரணமும் கைகோர்த்து பக்கத்தில் வந்து அமரும். இவரின் பாட்டால் இவரின் பாட்டால் இவரின் பாதி பலம் நம்மில் ஓடி வந்து ஒட்டிக்கொண்டு உற்சாகப்படுத்தும், நம்மை உற்சாகப்படுத்தும். ஊக்குவிப்பவனை ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான் என்று தன்னம்பிக்கை பானத்தை கவிதையில் வழங்கியவர் அவர்தான் அவர்தான் வாலிபக் கவிஞர் வாலி. இந்த வாலிபக் கவிஞர் வாலியை துள்ளல் இளமையோடு துள்ளும் தமிழ் கவிதையில் துள்ளி துள்ளி கவிதை வடிக்கின்றார். தமிழ் கவிதையை இப்படியும் வழங்கலாம் என்று ஒரு இளஞ்சூரியன் புறப்பட்டு வந்திருக்கின்றது இந்த கவியரங்கத்தில். வாருங்கள், அந்த இளஞ்சூரியனை பார்க்கலாம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை இலக்கிய பொழில்.
வணக்கம். கவிஞர் வாலி. திருவரங்கம் தந்த தமிழ்ச்சுரங்கம் நம் தமிழுக்கே உரித்தான அழிவற்ற அன்பின் அங்கம். சினமெனும் சாயல் சற்று அதிகம் இருந்த போதும் தன் குணத்தால் கூட்டத்தை குவிக்கும் பண்பாளர். கவித்திறனும் ஓவியத்திறனும் ஒருங்கே அமையப்பெற்ற கலைத்தாயின் கலைமாமணி. கணப்பொழுதில் கவிமழை பொழியும் மறுமலர்ச்சி கவி. மாலி எனும் ஓவியரின் ஈர்ப்பால் தன் நண்பர் அன்போடு வாலி என அழைக்கப்பட்ட ரங்கராஜன் எனும் இயற்பெயர் கொண்ட வித்தக கவி. பல்லாயிரம் பாடல்கள் படைத்து தமிழ் திரையுலகை தன் தனித்துவ வரிகளால் வர்ணித்து மூன்று தலைமுறைக்கேற்ற பரிணாம வளர்ச்சியில் முதுமையை கடந்து மரணிக்கும் காலம் வரை முடிசூடா மன்னனாக வாழ்ந்த மார்க்கண்டேய கவி. இவ்வுலகை விட்டு உடல் மறைந்தாலும் வார்த்தைகளால் வாழ்ந்து வளரும் தலைமுறைக்கு வழிகாட்டியாய் வலம் வரும் கவியுலக சக்கரவர்த்தி. வாழ்ந்த தேசம் தான் தாண்டாவிடினும் தன் பாடல் வரிகள் பார் முழுவதும் பறந்து ஒலித்திட காரணமாய் விளங்கிய வாலிப கவி வாலி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. என்றும் அன்புடன் மணிகண்டன்.